Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். karur சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் இருக்கு. இந்த பத்து நாட்களுக்கு அப்புறமா Vijay மீதான மக்கள் பார்வை அப்படிங்கிறது மாறி இருக்கா? அவருக்கு அதே அளவு ஆதரவு இருக்கா, இல்ல அவர் மேல எதிர்ப்பு இருக்கா அப்படின்னு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மக்கள் கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அதாவது Vijay அரசியல்ல வந்து தப்பா தெரியுது மற்ற கட்சிக்காரங்களுக்கு, அதுதான் உண்மை. நிச்சயமா சொல்றேன். Vijay வந்து இப்போ உள்ள ஜனத்தொகையினுடைய ஃபார்மாலிட்டி பார்க்க போனா இன்னைக்கு எங்க இவன் வந்துடுறானோ போயிடுறானோன்னு பல பேர் பல துரோக செயல் பண்றாங்க. இது கடைசியில என்னன்னாக்கா Vijay மேலேயே வருது. இன்னைக்கு போலீஸ் பாதுகாப்பு கிடையாது. ஆனால் ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கு, லைட் ஆஃப் ஆயிடுச்சு, இவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. இது விஜயா செய்ய சொன்னாரு. அது இது இன்னைக்கு ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு ஒரு கட்சியில கட்சியை உருவாக்குறதுக்கு கிளம்பியிருக்காருன்னாக்கா மக்களுக்கு நல்லது செய்ய நினைப்பாரா, மக்களை அழிக்கிறதுக்காக நினைப்பாரா? அது புரியாம மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இன்னைக்கு Vijay முன்னாடி வந்ததுனால எங்க நம்ம கட்சி வரப்போதோ நம்ம கட்சி தோக்க போதோங்கிற பல ரூபத்துல தலையெடுத்து நல்ல பாம்பு மாரி ஆடிக்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கு இந்தாண்டா எனக்கு சொல்றதுக்கு எனக்கும் ரொம்ப விளங்கல. காரணம் என்ன, விளக்கம் இருக்கு, இருந்தாலும் சொல்ல விரும்பல, அவ்வளவுதான்.
இப்போ பத்து நாள் ஆச்சு, இன்னும் கூட Vijay வந்து கரூருக்கே போலையே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்ல, தப்பு பண்றாருல Vijay அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆ அது சும்மாங்க கண் துடைப்பு விஷயம். அது Vijay கரூருக்கு போகாம எப்படி மீட்டிங் நடக்கும்? karur மக்களுக்கு செய்யாம இன்னைக்கு நீ அரசு மூலியமா பத்தாயிரம் ப பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்க. இன்னைக்கு அவர் மூலியத்துல வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. எதை வச்சு கொடுத்தாரு? நம்ம கூட்டத்துல நம்ம மக்கள் வீணா பிடிச்ச நம்ம பேரு கெட்ட பேரா போடுங்க, நம்ம வந்து அவங்கள விட அதிகமாக தான் நம்ம கொடுக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோட இந்த ஆள் செய்திருக்காரு. இருந்தாலும் நான் ஒரு நான் க என் கட்சியை சொல்ல நான் விரும்பல. காரணம் என்னன்னாக்கா அது பாதுமாட்டிட்டு போயிடும். அப்படி இருப்பதுனால என் கட்சியா இருந்தாலும் நடக்கிற விஷயங்கள் இப்படிதான்.
மக்கள் ஆதரவுலாம் இருக்குதா அவருக்கு, குறையெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளை பார்க்க வந்து இப்படி ஆயிடுச்சு, திருப்பி மறுபடியும் அங்கே போகணும், மக்களை பார்க்கணும்னா மறுபடியும் கூட்டம் சேரதான் செய்யும், மறுபடியும் தேவையில்லாத பிரச்சனைங்க வரும். அதனால் அவர் போகாமல் இருக்கிறதே நல்லதான். ஓரளவுக்கு போவார், லேட்டாக போவார், போய் பார்க்காமலாம் விட மாட்டார், பார்ப்பார். எங்கள் மக்கள் ஆதரவு ஃபுல்லாக அவருக்கு தான் இனிமே. அவரும் ஒரு மனுஷன் தானே, பயம் தானே. மக்கள் இவ்வளோ பேர் இதுவாயிட்டாங்கன்னா அவருக்கும் ஒரு கொஞ்சம் மா மாற்றத்தில் இருக்கத்தான் செய்யும். அவர் ஒன்றும் மிருகம் கிடையாது, உடனே ஒருத்தர் அடிச்சுட்டா உடனே அந்த ஊர் உள்ள போய் காலை வைக்கும். இவர் ஐயா வந்து முதலமைச்சர், அதனால போய் அனிதா போய் பார்த்தாரு. அவர் பார்த்தது ரொம்ப நல்லது. அடுத்த முதலமைச்சராக இவர் வந்தாருன்னா இவரை மாதிரி அவரும் சிறப்பாக செய்வார், விடமாட்டார், செய்வார் மக்களுக்காக. மக்களுக்காக தானே அவர் அவ்வளோ தூரம் போயிட்டு இவ்வளோ பேர் சேர்த்துட்டாங்களா. அந்த அனுதாபம் எதிர்க்க போனாருன்னா அவரால் தாங்க முடியாது, அதனால தான் அவர் போகாமல் இருக்கு.
மறைமுகமாக இருந்து எல்லாத்தையுமே அவர் சந்திப்பார், கண்டிப்பாக சந்திப்பார், கண்டிப்பாக வருவார்.
அந்த நேரத்துக்கு அந்த அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா மக்கள் சில பேர் வந்து கோவமா தான் இருக்காங்க. அது எப்படி சொல்றதுன்னா, Vijay வந்து இவங்க இப்போ இவர் இவர் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரியே திமுக தான் வந்து இவங்க சதி பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல கொடுத்துட்டாங்க அப்படின்னு சதி பண்ற மாதிரி இருந்தாலும் இவர் இவர் இவரோட ஆட்கள் அனுப்பிச்சு அது கரெக்டாக ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி இந்த இடத்துல நம்ம க்ரௌடு சேர்த்தா இஷ்யூஸ் எதனா வருமா, உயிர் சேதம் ஏற்படுமா, இல்லை பிரச்சனைகள்லாம் ஏற்படுமான்னு சொல்லிட்டு இவர் அனலைஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் பார்த்தீங்கன்னா இவர் வைக்கிற குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்குற இடத்த கொடுக்க மாட்டீங்க, நீங்களா ஒரு இடத்த கொடுக்குறீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் பொறுப்புன்றாரு. அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து Vijay வந்து இந்த விஷயத்துல வந்து அவர் முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும், அதை பார்த்துருக்கணும். மக்கள் கோவமா இருக்காங்களா பார்த்தீங்கன்னா மக்கள் கோவமா தான் இருக்காங்க. இப்போ நீங்க இப்போ karur மக்கள் கிட்ட போயிட்டு நீங்க கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா கோவமா தான் இருப்பாங்க. ஏன்னா Vijay தொண்டர்கள் மட்டுமே அங்க வந்து காயப்பட்டிருந்தாலோ இல்லை இறப்பு ஏற்பட்டிருந்தாலோ அது வேற மாதிரி போயிருக்கும். பொதுமக்கள் இறந்திருக்காங்க, குழந்தைங்க இறந்திருக்காங்க, அது கோவமா தான் இருக்காங்க. இது காலப்போக்கில் சரியாகணும்னா அவர் வரணும். ஃபர்ஸ்ட் அவர் வந்து karur மக்களை போய் பார்க்கணும். அவர் பார்த்து ஆஹ் அவங்களோட அனுதாபத்தை அவங்களுக்கு அவர் தெரிவிக்கணும். அதுதான் முக்கியம். ஃபர்ஸ்ட் அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு, ஓகேங்களா. அவர் உடனே அவர் வந்து அவர் தேர்தல் களத்தை வந்து சந்திக்கணும்னு நினைச்சது பெரிய தவறு. அவர் தேர்தல் களத்தை உடனே சந்திச்சிருக்க கூடாது. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வந்து அவரோட கொள்கைகளை வந்து அவர் வந்து கோட்பாடு கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வந்து அவர் சொல்லணும். கரெக்டா சொல்லிட்டு நிறைய போராட்ட காலத்துல வந்து அவர் இறங்கியிருக்கணும். நேரா அரசியலுக்கு வந்துட்டேன், என்னோட ஓட்டு வங்கியை நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவறு. அது அது பண்ணிருக்க கூடாது. அது பண்ணதுனால தான் ஃபர்ஸ்ட் இங்க பிரச்சனையே.
அது என்னன்னா, karur சம் சம்பவத்தில் வந்து பச குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்துருக்கக்கூடாது. அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்போது பெரியவங்க மாத்திரம் வந்திருக்கலாம், பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்கலாம். மற்றபடி அதில் வந்து கலாட்டா நடந்து போச்சு. அவர் வரணும்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து Vijay அங்கே போயிருக்கணும். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு அங்கேருந்து வந்திருக்கவே கூடாது முதல்ல. அதுவா சரி வந்துட்டார், அடுத்த நாளே அந்த அடுத்த நாளே போயிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அட்லீஸ்ட் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்க செத்தவங்களுக்கு நம்ம கடைசியாக செய்கிற மரியாதைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போய் நிற்கிறது. நின்னவங்களையும் ஏன் போய் நின்ன, எப்படி எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் போனீங்க, எந்த எந்த வகையில் நீங்கள் ஏற்கனவே பண்ண பிளானா, இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் பண்ணுறது தப்பு, பயங்கர பயங்கரமான தப்பு. அதனால வந்து எப்படி சொல்றது, இவர் போய் நி நின்று இருக்கணும். மேக்சிமம் அவங்க அவர் இல்லைனாலும் அவங்க கூட இருந்தவங்களாவது போயிருக்கணும், அந்த கட்சிக்காரங்களாவது போயிருக்கணும். அதுவும் போல மாறா என்ன பண்ணியிருக்காங்க, நான் யூடியூப்லாம் பார்க்குறேன் நான். மாறா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து அந்த என்ன சொல்றது, போய் Vijay க்கு ஆதரவாக பேசுங்க, பேட்டி கொடுக்கும்போது இருபது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா கொடு கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுங்க, கொடுத்ததா சொல்லுங்க, மேக்சிமம் கொடுக்காதீங்க, அதை பேட்டியே கொடுக்காதீங்க ஃபர்ஸ்ட்டு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது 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 எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதெல்லாம் இருக்குது. மேக்சிமம் Vijay க்கு மக்கள் செல்வாக்கு அங்கே குறைஞ்சி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
சிறந்த தலைமைத்துவம்லாம் அவர்கிட்ட இருக்கு, இல்லாமல்லாம் கிடையாது.
மக்களால் போ நான் வந்து எந்த கட்சி இதாகவும் சொல்ல விரும்பலை. அவரை பொறுத்தளவு ரசிகர்கள் பார்க்க ஆர்வப்படுறாங்க. அடுத்தது சிறந்த திராவிட கட்சிகள் சிறந்த ஆட்சிகள் இல்லை, மாற்று இதை விரும்புகிறாங்க மக்கள். அந்த விருப்பத்தை அவர் மேலே காட்டுறாங்க. அந்த ஓவர் பொசஸ் தான் அந்த ஓவர் இதை தள்ளுமுள்ளு. அதுக்கு தகுந்த மாநில அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கல. அது ஒரு பெரிய மிஸ்டேக் தான். இனி வருங்காலத்துலனாலும் பாதுகாப்பு கொடுத்து எல்லாத்தையும் சமமாக நடத்தணும். யாராக இருந்தாலும், ஒரு சீமானா இருக்கட்டும், ஒரு இதாக இருக்கட்டும், ஒரு பிஜேபியாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசாங்க எந்த ஒரு கட்சியையும் சமநிலைப்படுத்தணும். போலீஸ் பாதுகாப்பு பத்தாது, மாநில அரசோட போது போலீஸ் பாதுகாப்பு பத்தாது. ஆனால் அவர் அவர் ஒரு இதுக்கு வர்றாருனாக்க ஒரு கூட்டணி ஆட்சிங்கிற முறைக்கு வர்றாரு. நல்ல ஒரு வரவேற்கத்தக்க செயல், ஒரு வாய்ப்பு அவருக்கும் கொடுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
என்னுடைய பக்கம் மக்கள் ஆதரவு ஓரளவுக்கு இருக்கு, ஓரளவுக்கு இருக்கு. இப்போ நடுவில் இப்போ இப்படி ஒரு துக்க சம்பவம் நடந்தது, அவர் யோசிச்சு மக்களை சந்திக்காம இருக்கிறாருன்னு தோணுது. அது ஒரு வகைக்கு நல்லதுதான். அது உஷார் தன்மையாக இருக்கிறது நல்லதுதான். திருத்துப்புன்னு வந்து ஒன்று கிடக்க ஒன்று இன்னும் பிரச்சனைகள் ஆகிடக்கூடாதுன்றதுனால ஜாக்கிரதையாக இருக்கிறாருன்றதான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால Vijay செய்கிறது கரெக்டு தான். ரொம்ப பின்வாங்கிறது அவ்வளோ சரியில்லை தான். இப்போ அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவங்களுக்கு நிறையா இருப்பாங்க. அப்படிலாம் இருந்து டிஸ்கஷன் பண்ணி தான் அவங்க செயல்படுவாங்க. ஆனால் அறிக்கையிடணும். அவர் வந்து சேதாரப்பட்டவங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ஆறுதல் கொடுக்கணும்.
அதாவது மக்கள் ஆதரவுன்றது வந்து எப்படின்னா, இது வந்து சினிமா மோகம். சினிமா மோகத்தில் வந்து ரசிகர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, Vijay பார்க்கறதுக்காக கூடுற கூட்டம்லாம் ஓட்ட வராது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஓட்டா வரணும் அப்படின்னா அவர் களத்தில் மக்களோட மக்களாக நிற்கணும். அவர் நிற்கல. காரணம் என்னன்னா, அவர் வந்து பயம் வந்துச்சு. ஏன்னா இது மாதிரி ஒரு நாற்பத்தி ஒரு உயிர் பலியாயிடுச்சே, நம்ம அங்கே பாயிண்ட்டுக்கு போனால் மக்கள் இன்னும் கொந்தளிப்பு அதிகமாயிடுமே அப்படின்ற ஒரு பயத்தில் அவர் போயிட்டு தனியாக வீட்டுக்கு போயிட்டார். விஷயம் என்னன்னா, அவர் வந்து அங்கேருந்து வராமல் அதே பக்கத்துலேயே எங்கேயோ திருச்சிலேயே எங்கேயோ ரூம் போட்டு தங்கி அந்த கட்சி தொண்டர்களை அனுப்பி மக்களுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க, அவங்களுக்கு நிவாரணம் கொடுங்க, நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம களத்திலே நிற்போம், அவங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா அவருக்கு இன்னும் ஆதரவு பெருகி இருக்கும். இப்போ ஆதரவு பெருகுன்றது வந்து சாத்தியப்படாத ஒன்று.